ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்த 90s kids மலரும் நினைவுகளில் இப்போ நான் இதை சொல்லியே ஆகணும். நான் வந்து அரசு பள்ளியில் தான் படித்தேன். எல்லாமே என்னோட கோர்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆனது பார்த்தீங்கன்னா, 10th ஆனாலும் 12th ஆனாலும் சரி, டிப்ளமா ஆனாலும் சரி, நான் எல்லாமே அரசு பள்ளியில் தான் படித்தேன். இப்போ எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நாங்கள் 1 to 10 school படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் வந்து ஸ்கூல் டே எவ்வளோ இம்பார்ட்டன்ஸோ, நான் இது வந்து அரசு பள்ளிக்கு தான் மெயினாக பேசுகிறேன். ப்ரைவேட் ஸ்கூலை பற்றி எனக்கு அந்த காலத்தில் சரியாக தெரியாது. நான் எங்களோட 90s காலத்தில் நான் சொல்கிறேன். எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எவ்வளோத்துக்கு ஸ்கூல் டே இம்பார்ட்டன்ஸோ அதே மாதிரி சோசியல் டே இம்பார்ட்டன்ஸ். இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ அரசு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டேவே நடத்துறது இல்லை. நான் அது ரெண்டாவது இருக்கட்டும். இப்போ நான் அந்த சோசியல் டேவோட இம்பார்ட்டன்ஸ் சொல்கிறேன். நாங்கள் சோசியல் டே ஸ்கூலில் பெர்மிஷன் வாங்கிட்டு, டீச்சர்ஸ் எல்லாம் பெர்மிஷன் வாங்கிட்டு நாங்கள் பண்ணுவோம். அது வந்து அவ்வளோ ஜாலியாக இருக்கும். இந்த ஜாலி எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நாங்கள் சோசியல் டே பண்ணும்போது மோஸ்ட்லி எங்கள் ஸ்கூல் பருவத்தில் வந்து என்ன இருக்குன்னா, அந்த சர்பத் கலக்குவோம். நாங்களே வாங்கிட்டு வந்து சர்பத் கலக்கி சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா ரஸ்னா கலக்கி சாப்பிடுவோம். அப்படி அந்த ரெண்டுக்கும் மேட்சாக என்ன வைக்கிறதுனா, சாப்பிட்றதுக்கு இந்த 2 ரூபா மிச்சர் பாக்கெட் வாங்கி வைப்போம். முன்னாடி 2 ரூபா பாக்கெட் மிச்சரே நிறைய இருக்கும். அப்படி இல்லைன்னா பச்சை பழம், இந்த மோரிஸ் பழம், இந்த நாலும் தான் எங்கள் காம்பினேஷனாக இருக்கும் சோசியல் டேல. அதை மறக்கவே முடியாது. இப்போ நான் அதை போட்டிருக்கனால அதை அனுபவிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் தெரியும் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு தெரியும். ஆனால் அன்னைக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த சோசியல் டேவோட இம்பார்ட்டன்ஸ் வந்து அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். முக்கியமாக நாங்களே பண்ணி சாப்பிட்ட இந்த சர்பத், இந்த ஜூஸ் ஐட்டங்கள், அப்புறம் இந்த பழங்கள்லாம் வந்து நாங்கள் சாப்பிட்றது வந்து ஒரு ஞாபகம் வந்தது. ஸோ அதற்காக இதை ஷேர் பண்ணேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு 90s kids மலர் நினைவுகளை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.